லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தூத்துக்குடியில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை மீது மக்கள் நம்பிக்கையோடு கொண்டு வந்து மனுக்களை தருகிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற நம்பிக்கையோடு மக்கள் வருகிறார்கள் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் நிறைவேற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்பிக்கையோடு வருகிறார்கள்.
புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வராங்களா மேடம்? புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? புதிய கட்சிகள்
நிச்சயமா புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது யார் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு செய்வார்கள்.
India டுடேனுடைய கருத்து கணிப்பு எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு சாதகமான ஒரு கருத்து கணிப்பா வந்திருக்குது. அது உண்மையிலேயே தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும் நம்புறீங்களா?
இல்லைங்க, எந்த கருத்து கணிப்பு வராட்டியும் நிச்சயமாக தேர்தல் களம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சாதகமாக இருப்பதாகத்தான் நான் கண்கூடாக காண்கிறேன்.